எப்படி ஜேம்ஸ் பாண்ட் படத்துல அந்த ஹீரோ வந்து வில்லன்களை அடிச்சு துவைச்சாலும் அந்த ஹீரோயினையும் அடிச்சு துவைப்பார் இல்லையா, அதே மாதிரி நம்ம ஹீரோவை அடிச்சு துவைச்சுக்கிட்டு இருக்காரு. முக்கியமா இந்த படம் பார்க்க வரவங்க நல்லா பல்லு விளக்கிட்டு வாங்க. ஏன்னா படத்துல பல்லு விளக்குற சீன் தான் ரொம்ப முக்கியமான சீனு. என்னம்மா கட்டா இல்லையா? அம்மா இங்க வாமா, இங்க வாமா, இங்க வாமா. இந்தம்மா கட்டுவா, இந்தம்மா கட்டுவா. பல்லு இல்லாட்டியுமே இந்த அம்மாவுக்கு வந்து எவ்வளவு சிரிப்பு பாத்தீங்களா? அந்த அளவுக்கு படம் வந்து அருமையா இருக்கு. வெந்து தணிந்தது காடு,
கூல் சுரேஷுக்கு வணக்கத்தை போடு.
ஜோஷுவாக்கு வணக்கத்தை போடு போடு. இந்த படத்தை வந்து கௌதம் மேனன் சார் அவங்க தான் இயக்கியிருக்காங்க. படம் நல்லா அருமையா இருக்கு. முக்கியமா படத்துல வந்து ஃபைட்டு வந்து நல்லா எக்ஸ்ட்ரார்னரியா இருக்கு.
யோ இப்படி நவுரியா லைட்டா.
எங்க அந்த போட்டோ?
போட்டோ தான் இருக்குடா.
என்னண்ணா என்னண்ணா புண்ணா?
ஃபைட்டு வந்து நல்லா எக்ஸ்ட்ரார்னரியா இருக்கு. இந்த ஹீரோ வருண் உண்மையிலே சொல்றேன், இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து ஒரு பயங்கரமான எதிர்காலம் இருக்கு. இது வரைக்கும் ஒரு ஒரு டைரக்டருமே ஒரு கதை எழுதும் போது ஒரு ஹீரோ மனசுல வச்சு எழுதுவாங்க. இந்த ஜோஷுவா படம் பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த வருணை மனசுல வச்சுதான் கதை எழுதுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு
வாடா வாடா வாடா.
தூக்குடா, தூக்குடா, தூக்கு, தூக்கு. செம்ம செம்ம செம்ம. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, தமிழ்ல ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம்ன்றது அது சார் தான். படம்னு பாத்தீங்கன்னா சும்மா பழனி படிக்கட்டு மாதிரி கட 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 கடன்னு. இந்த படத்தை தயாரிச்சிருக்கிற ஐசரி கணேஷ் சார், உங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி படம் நீங்க என்டர்டைன்மெண்டா கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம ஹீரோ வருண் அவர்கள் இனி வரும் காலங்கள்ல மக்களுக்கு என்டர்டைன்மெண்ட் கொடுக்குற மாதிரி இதே மாதிரி இப்போ எப்படி தமிழ்ல வந்து ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம் பார்த்துட்டு வந்தா எந்த ஒரு ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி இந்த Joshua படம் இருக்கு. வருண் கதாநாயகன் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் பர்டிகுலரா
போடு கூல் சுரேஷ் வணக்கத்தை போடு.
அதே மாதிரி படத்துல ஃபைட்டு பிரதர் சூப்பர் மாஸ்டர் யாருன்னு தெரியல, அப்படியா சூப்பரா பண்ணிருக்காங்க அவங்க ஃபைட் மாஸ்டர் எக்ஸ்ட்ரானரி. நான் இது வரைக்கும் கௌதம் மேனன் சார் படத்துலயே ஃபைட்டுக்கு, ஏன்னா கௌதம் மேனன் சார் படத்துல எல்லாத்துலயும் லவ் வரும் பார்த்துருப்பீங்க. இந்த Joshua படத்துல ஃபைட்டு எக்ஸ்ட்ரானரியா இருக்கு. அந்த மாஸ்டருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் நீங்க இந்த மாதிரி நிறைய படங்கள் கொடுத்துட்டே இருக்கணும் பிரதர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வெந்து தணிந்தது காடு, வேல்ஸ் காலேஜுக்கு வணக்கத்தை போடு போடு போடு.
காடு போடு.
Super super super. வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.